இனி மேட்டை கை வலிக்க துவைக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. இதை கொஞ்சமாக ஊற்றுனாவே போதும், ஊற வைக்க வேணாம், கை வலிக்க தேய்க்கவும் வேண்டாங்க. அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே சூப்பராக ரிமூவ் ஆகிடுங்க. அது என்ன அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம இப்போ ஒரு லிக்விட் வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ கண்டெய்னர் வந்து எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் சால்ட்டு சேர்த்துருக்குறேங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா வந்து சேர்த்துருக்குறேங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் வந்து சேர்த்துக்கலாம். வினிகர் இல்லை அப்படின்னா லெமன் கூட நீங்கள் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு லெமனோட ஜூஸ் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஸோ அது வந்து நல்லாவே வந்து நுரை வந்து பொங்கி வருங்க. ஸோ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த லெமன் சால்ட்டு, ஆப்ப சோடா, வினிகர் இது எல்லாமே வந்து மேட்டில் இருக்கக்கூடியதான அழுக்குகள் எல்லாமே சூப்பராக ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இது கூடவே கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்க்கும் போது நல்லா வந்து நுரை பொங்கி மேலே வருங்க. இந்த மாதிரி நீங்கள் தனியாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் துவைக்கக்கூடிய பக்கெட்டில் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா எந்த பக்கெட்டில் நீங்கள் துவைக்க போகிறீங்களோ அந்த பக்கெட்டில் டேரெக்டாகவும் சேர்த்துக்கலாங்க. ஸோ இப்போ நான் அந்த மாதிரி ஒரு பக்கெட் எடுத்துகிட்டு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சா அந்த லிக்விடை சேர்த்துக்கிறேங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து கொஞ்சம் சூடான இருக்கக்கூடிய தண்ணி நான் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப கொதித்த தண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. நம்ம கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கக்கூடிய தண்ணி சேர்த்தாவே போதும். நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஒவ்வொரு மேட்டாக நீங்கள் வந்து அந்த தண்ணியில் போட்டுட்டு அந்த மேட் வந்து நல்லா நனைகிற மாதிரி இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி ஒவ்வொரு மேட்டாக நம்ம போடும்போது என்ன ஆகும்னாக்கா நல்லாவே அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகும். ஏன்னா நம்ம ஊற்றிருக்கக்கூடிய அந்த தண்ணி வந்து நல்லா அந்த மேட்டை அப்சர்வ் ஆகி நல்லாவே பார்த்திங்கனாக்கா ரிமூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மேட் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த மாதிரி குச்சியை வச்சுட்டு நல்லா அந்த மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டதுக்கப்புறமா இப்போ நான் வந்து மேட்டை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு மேட்டில் இருந்ததான அழுக்கு எல்லாமே வந்து ரிமூவ் ஆகியிருக்கு. அந்த தண்ணியுமே ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ வந்து எவ்வளோ சேஞ்ச் ஆகியிருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ அழுக்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து இதை நான் உங்களுக்கு வாஷ் பண்ணியுமே நான் உங்களுக்கு காட்டுறேங்க. நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மூணாவது அலசுலேருந்தே உங்களுக்கு தண்ணி வந்து நல்லா தெளிவாக ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நம்ம இதில் வந்து எந்த விதமான சோப்பு லிக்விட் எதுவுமே யூஸ் பண்ணாதனால நுரைகள் வந்து இதில் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் நமக்கு அந்த மேட்லேருந்து ரிமூவ் ஆகக்கூடிய அந்த அழுக்குகள் மட்டும்தான். ஸோ அது நம்ம வந்து அலசும் போதே பார்த்திங்கனாக்கா மூணாவது வாஷ்லேயே நமக்கு வந்து தண்ணி வந்து தெளிவாக இருக்குங்க. ஸோ இதில் நம்ம எந்த விதமான லிக்விட் எதுவுமே சேர்க்காததுனால நமக்கு வந்து மேட்டு கொஞ்சம் வாசனையாக இருக்கணும் அப்படின்னாக்க நீங்கள் கடைசியாக அலசக்கூடிய அந்த தண்ணியில் கொஞ்சமாக கம்ஃபர்ட்டு அப்படி இல்லைன்னா ஷாம்பு வந்து சேர்த்து நீங்கள் அலசுனிங்கன்னா போதுங்க, மேட் நல்லா வாசனையாக இருக்கும். நமக்கு மேட்டில் ஊறி இருக்கக்கூடிய அழுக்கு மட்டும் நம்ம வந்து வாஷ் பண்ணுறதுனால நமக்கு தண்ணி ரொம்ப தேவைப்படாது. ஸோ பார்த்திங்கன்னா சூப்பராக நமக்கு வந்து மூணாவது வாஷ்லேயே நல்லா வந்து சேஞ்சஸ் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கண்டெய்னர் வந்து எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. எந்த டூத் பேஸ்ட் வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த பேஸ்ட் வந்து கரையிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கரைச்சி வந்து எடுத்துக்கலாங்க. இந்த லிக்யூட் நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா மல்டி பர்பஸாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட கவுண்டர் டாப்பு, அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜு, டோர் இதெல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்குமே இந்த லிக்யூட் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியும் வந்து சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கரைச்சி நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த லிக்யூடை யூஸ் பண்ணி இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னாக்கா என்னோடய ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய அந்த ரேக்கை தாங்க நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ இந்த ட்ரேயில் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா அந்த மாதிரி எல்லா பக்கமும் தேய்ச்சி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போதே பார்த்திங்கனாக்கா அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே சூப்பராக வந்து ரிமூவ் ஆச்சுங்க. ஸோ நம்ம கஷ்டப்பட்டு தேய்க்கணும், கழட்டி இதை போயிட்டு வாஷ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி நம்ம இந்த மாதிரி ஒரு பேப்பர் வச்சு தொடச்சோம் அப்படின்னாவே போதும், சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு அதில் வந்து அழுக்கு இருந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து ஒரு வைப்ஸ் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி தொடச்சி கொடுத்தோம் அப்படின்னாக்க சுத்தமாக நமக்கு வந்து க்ளீன் ஆகிடுங்க. ஏன்னா நம்ம பேஸ்ட் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் பார்த்திங்கனாக்கா நம்ம ஃப்ரிட்ஜிலையுமே வந்து நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். எந்த விதமான பேட் ஸ்மெல் எதுவுமே வந்து இருக்காது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் இப்போ எவ்வளோ சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுச்சு அந்த ட்ரே. அதே மாதிரி நம்மளோட டோர்லேயுமே பார்த்திங்கனாக்கா நம்ம ஏதாவது சிந்திட்டோம் இல்லை ஏதாவது ஜூஸ் வந்து கொட்டிடுச்சு அப்படின்னாலுமே அந்த இடத்துலையுமே கரையாக இருக்கும். அதையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சா அந்த ஸ்ப்ரே வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய இந்த ப்ரெஷ்ஷை வச்சுட்டு நீங்கள் லைட்டாக ப்ரஷ் பண்ணி விட்டீங்க அப்படின்னாவே போதுங்க. சூப்பராக அங்கே இருக்கிறதான கரைகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்போது நம்மளோட ஃப்ரிட்ஜை எப்போவுமே வந்து புதுசாகவே நம்ம வந்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் எல்லா பக்கமே டூத் ப்ரஷ் வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டேங்க. ஸோ டூத் ப்ரஷ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஹார்டாக இருக்கிறத வந்து யூஸ் பண்ணிடாதீங்க. ஹார்டாக இருக்கிறத நம்ம யூஸ் பண்ணும்போது ஸ்க்ராச்சஸ் வந்து விழுந்துடும், அதுக்காக தான். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கரைகள் எல்லாமே ரிமூவ் ஆகியிருக்கு. ஸோ நல்லா பளபளன்னு நல்லாவே வந்து புதுசு மாதிரி மாறிடுச்சுங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஈர துணி வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி தொடச்சி கொடுங்க. இப்படி துடைக்கும் போது கொஞ்சம் நமக்கு வந்து அந்த பேஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக பூத்த மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா அது எல்லாமே வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் இன்றைக்கி சொன்ன இந்த ரெண்டு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.